மேலும் மேச ராசிக்காரர்களின் செவ்வாய் சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பிரமாண்டமான வாகன யோகம் பெற்றிருப்பார்கள். அவர்கள் வாங்கும் கார் பெரும்பாலும் ஸ்போர்ட்ஸ் மாடல், வேகத்தை குறிக்கும் வகையில் இருக்கும். அவர்களுக்கு வேகம் பிடிக்கும். அது அவர்களின் ஆளுமையுடன் பொருந்தும். சில மேசராசிக்காரர்கள் ஒரே காரில் திருப்தி அடைய மாட்டார்கள். அவர்களுக்கு விருப்பம் மாறும் போதெல்லாம் புதிய மாடல் வாங்கும் பழக்கம் இருக்கும். அந்த கார் இவர்களுக்கு வெறும் போக்குவரத்து அல்ல, அது அவர்களின் அதிர்ஷ்டத்தின் சின்னம். சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இணைந்து நல்ல பலன் அளிக்கும் போது அவர்கள் கார் வாங்கும் காலம் ஒரு பெரும் முன்னேற்றத்தின் தொடக்கம் ஆகும். அந்த காலத்தில் இவர்களின் வாழ்க்கையில் பணம், புகழ், நிலைமைகள் அனைத்தும் உயர்வை நோக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மேச ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெல்ல மெல்ல மலரும் ஒரு தாமரையாகும். சிலருக்கு வாழ்க்கையின் ஆரம்ப காலம் சோதனைகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அந்த சோதனைகள் இவர்களின் எதிர்காலத்தை கட்டும் கருவிகளாக மாறும். செவ்வாய், குரு, சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கின்றன. அதிர்ஷ்டம் இவர்களை திடீரென்று கவராது. இது இவர்களின் உழைப்பை, தைரியத்தை, நிலைத்த மனநிலையை பார்த்து வந்து சேரும். பிறர் நம்பிக்கையை இழக்கும் தருணங்களில் கூட மேசராசிக்காரர்கள் தங்கள் மனசை உறுதியாக வைத்திருப்பார்கள். அவர்கள் இது ஒரு தடகம்தான், முடிவு அல்ல என்று தங்களை ஊக்குவிப்பார்கள். அந்த மனப்பாங்கே இவர்களின் அதிர்ஷ்டத்தை சுமந்து செல்லும் தெய்வீக காற்று. இவர்கள் தங்கள் தலையெழுத்தை தாங்களே எழுதுபவர்கள். அவர்களின் ஒவ்வொரு முடிவும் விதியை மீறிய ஒரு உறுதியான படியாகும். அந்த அடியெடுத்தால் அதிர்ஷ்டம் தானாக இவர்களின் பக்கம் வந்து வணங்கும். மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் என்பது ஒரு தெய்வீக வாக்கு உறுதி. அவர்கள் குறிப்பிட்ட காலத்தில் திடீரென உயர்வை அடைவார்கள். அது செவ்வாய், குரு, சூரியன் இணைந்து வலிமை பெறும் காலம். இந்த காலங்களில் இவர்களின் பெயர், புகழ், பகல் அனைத்தும் ஒரே நேரத்தில் பெருகும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதலாகும். அவர்களின் முகத்தில் தெரியும் ஒளி ராஜயோகத்தின் பிரதிபலிப்பு. பல மேசராசிக்காரர்கள் அரசாங்கம், இராணுவம், நிர்வாகம், தொழில் முனைவோர், கலைத்துறை போன்ற இடங்களில் தலைமை பொறுப்புகளை வகிப்பார்கள். அவர்களின் ஆளுமை இயற்கையிலேயே ராஜபாணியாக இருக்கும். அவர்கள் நிதானமாக நடந்தாலும் அவர்களின் சுவாசம் கூட ஆணையிடும் போல் தோன்றும். அடுத்ததாக ராஜயோகம் பெற்ற மேச ராசிக்காரர்கள் ஒருவரின் வாழ்க்கை வெறும் வெற்றியல்ல, அது தெய்வீக திசையில் நடந்த வெற்றியின் காவியம். அவர்கள் கடைசியில் நான் வந்த பாதை கடினம்தான், ஆனால் பெருமைமிகு ஒன்று என்று பெருமிதத்துடன் சொல்வார்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் எதிர்காலம் மிக பிரகாசமானது. அவர்கள் நடுவயதிற்கு பின் நிலையான செல்வம், புகழ், அமைதி, ஆன்மீகம் அனைத்தையும் சேர்த்து பெறுவார்கள். குரு சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களின் வாழ்க்கையில் பணம் பாயும் நதி போல வரும். அந்த நதி ஒருமுறை பாய்ந்து விட்டால் நிற்காது, அது தலைமுறைகளுக்கு தாயாக மாறும். இவர்களின் எதிர்காலம் வெறும் பொருளாதார செழிப்பு அல்ல, அது ஒரு ஆன்மீக செழிப்பு. அவர்கள் பணம் சேர்த்தாலும் அதை சமுதாய நலனுக்காக பயன்படுத்துவார்கள். பல மேசராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் பின்கட்டத்தில் அறக்கட்டளைகள், சேவை அமைப்புகள் தொடங்கி மக்கள் நலனில் ஈடுபடுவார்கள்.
அவர்களின் பெயர், மரியாதை, சாதனைகள் வரலாற்றில் எழுதப்படும் அளவுக்கு பெரிதாகும். அவர்கள் சென்ற பின் கூட அவர்களின் பெயர் ஒலிக்கும். அந்த ஒளி வீரம், வலிமை, வெற்றி என்ற மூன்று சொற்களால் அழைக்கப்படும். அதே போலதான் மேசராசிக்காரர்களுக்கு தெய்வ நம்பிக்கை உடற்பிறவியாக இருக்கும். அவர்கள் கடவுளை வெளிப்படையாக காட்டாதிருந்தாலும் அவர்களின் உள்ளம் தெய்வத்தின் ஒளியால் எப்போதும் நிறைந்திருக்கும். பல மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் தியானம், யோகம், ஜபம், பூஜை ஆகியவற்றில் ஈடுபட ஆரம்பிப்பார்கள். அவர்களின் மனம் திடீரென அமைதிக்கு தள்ளப்படும். அந்த அமைதியே அவர்களின் உச்ச நிலை. அவர்கள் வாழ்க்கையில் தெய்வீக சக்தியை உணரும் போது அந்த உணர்வு இவர்களின் எல்லா அச்சங்களையும் கரைத்துவிடும். அவர்கள் தங்கள் வாழ்வை கடவுளின் வழிகாட்டுதலாக காண்பார்கள். அந்த கட்டத்தில் மேசராசிக்காரர் ஒருவரின் முகம் ஒளிரும். அது சாதாரண ஒளியல்ல, ஆன்மீக ஒளி. அவர்கள் பிறருக்கு வழிகாட்டும் ஆளாக மாறுவார்கள். அவர்களின் பேச்சு பலருக்கு நம்பிக்கை தரும். அவர்களின் பார்வை பலருக்கு பாதுகாப்பு அளிக்கும். அந்த தருணத்தில் அவர்கள் தங்கள் தெய்வீக பணியை நிறைவேற்றுவார்கள். மேலும் மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு காவியம் போல திகழும். அது ஆரம்பத்தில் போராட்டங்களாகவும், நடுவில் வெற்றிகளாகவும், இறுதியில் அமைதியாலும் நிரம்பியதாகவும் இருக்கும். அவர்கள் வாழ்க்கையின் இறுதியில் பார்த்து சிரிப்பார்கள். நான் காத்து கொண்டதெல்லாம் வந்துவிட்டது, எனக்காக எழுதப்பட்டதை நான் மாற்றியிருக்கிறேன் என்று பெருமிதம் கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்கள் உங்களுக்கு நிதி ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய மாதம். பிறரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படவும். வேலையில் புதிய திட்டங்களுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். பொருந்துணர்ந்து பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டிய மாதம். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு உறவுகள் சாதாரணமாக இருக்கும். சில காதல் விவகாரங்கள் நச்சுத்தன்மையாக மாறக்கூடும். கோபமாக இருப்பதற்கு பதிலாக உங்கள் துணைவிடம் வெளிப்படையாக பேசுவது நல்லது. திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் செயல்பாடுகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் உங்கள் காதல் உறவை கட்டுப்படுத்த அல்லது முடிவுகளை எடுக்க முயற்சிக்கலாம். திருமணமான பெண்கள் தங்கள் மாமியார் மற்றும் மாமியார் ஆகியோருடன் நல்ல உறவை பேண வேண்டும். நாளின் இரண்டாம் பாதியில் உங்கள் துணைவியுடன் நேரத்தை செலவிடுவதும் நன்றாக இருக்கும். பெண்கள் நிச்சயதார்த்தம் செய்யலாம். தொழிலதிபர்களுக்கு புதிய கூட்டாண்மைகள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த உதவும். உங்கள் தகவல் தொடர்பு திறன் உங்கள் வேலையை வெற்றிகரமாக மாற்றும். உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவும். தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலை புதிய பகுதிகளுக்கு விரிவுபடுத்த வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் சிறிய தடைகள் ஏற்படலாம். எனவே கவனமாக வேலை செய்வது முக்கியம். புதிய கூட்டாளிகளுடன் புதிய திட்டங்களை பற்றி விவாதிப்பதன் மூலம் சில தொழிலதிபர்கள் லாபம் ஈட்டும் வாய்ப்புகள் கிடைக்கும். சில தொழில் வல்லுநர்கள் ஒரே நேரத்தில் பல பணிகளை செய்ய வேண்டி இருக்கும். மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நாளில் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
சிலருக்கு இந்த நாள் வீட்டை புதுப்பித்தல், விடுமுறைகளை திட்டமிடுதல், மின்னணு சாதனங்களை வாங்குவதற்கு போன்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த விஷயங்களை முன்கூட்டியே நன்கு ஆராயுங்கள். நிதி நிபுணர்களை கலந்து ஆலோசித்து திட்டத்தின்படி செலவிடவும். நண்பர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவில் கடன் கொடுப்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். குடும்பத்திற்குள் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். குழந்தைகள் விளையாடும் போது காயமடையலாம். ஆனால் காயங்கள் பெரிதாக இருக்காது. உங்களுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் தாமதமின்றி மருத்துவரை அணுகவும். உங்கள் வாழ்க்கை முறைக்கு கவனம் செலுத்துங்கள். நேர்மறையான நபர்களுடன் உங்களை சுற்றியிருப்பது நன்மைகளை தரும். உங்கள் வாழ்க்கை முறையை கண்காணிப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கை முறை மிகவும் முக்கியமானது. முதியவர்கள் சுவாச பிரச்சனைகள் மற்றும் மூட்டு வலியை அனுபவிக்கலாம். ஏனென்றால் குருவின் புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் அக்டோபர் 8 முதல் 108 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறித்து பார்ப்போம். குரு பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய உன்னதமான குரு புஷ்ப யோகம் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. அதற்கு முன்பாக அக்டோபர் 8ஆம் தேதி முதல் சனி குருவின் புரட்டாதி நட்சத்திரத்தில் 108 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். நவம்பர் 25ஆம் தேதி வரை சனி வக்ரமாயும் அதற்கு பின்னர் வக்ர நிவர்த்தியாகியும் சஞ்சாரம் செய்கிறார். நவம்பர் 25 வரை சனி வக்ரம் என்பதால் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம் அல்லது மீனம் ராசியில் உங்களுக்கு வக்ரமான கிரகம் இருந்தால் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொட்டி கிடக்கும். வக்ர கிரகம் இல்லை என்றால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நவம்பர் 25ஆம் தேதிக்கு பின்னர் சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு அதே புரட்டாதி நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியை நோக்கி செல்லும். அதற்கு பிறகு கிரகங்கள் வக்கிரமாக இல்லாத ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்ரம், சனி வக்ர நிவர்த்தி ஆகிய இந்த அற்புதமான காலகட்டத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேசராசி லக்கணக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி புரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இருக்கிற வேலையை விட்டுவிட்டு புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வெளியூர் வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும் யோகம் உண்டாகும். கடனால் அவதிப்படுபவர்களுக்கு கடனிலிருந்து வெளியில் வரும் யோகம் உண்டாகும். முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கும்.